Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸோட சைடு ஜாயிண்ட் வந்துட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து கரெக்டாக வந்து வச்சு பார்த்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வந்துட்டு கை கொஞ்சம் நீளமாக இருக்குது. இப்போ நான் தச்ச ப்ளவுஸ் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ கரெக்டாக அந்த ஆம்கோலும் வச்சுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் நீங்கள் புதுசாக ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் போட்டு லைன் வந்து போட்டுக்கோங்க. கை சுற்றளவு ஆம்கோல் எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு இடுப்போட அளவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உப்பட்டிக்கிட்ட வந்து எடுக்கிறோம். அந்த உப்பட்டிகிட்ட வந்து வச்சு தான் நம்ம வந்துட்டு எடுக்கணும். பாருங்கள், அந்த மாதிரி வந்துட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த எட்ஜில் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ புதுசாக நீங்கள் தைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தையல் வந்து நேராக வந்து வராது இல்லை, அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து லைன் போட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்து வரும். நம்ம ஆம்கோலுக்கிட்டையும் கரெக்டாக வந்து உட்காரும் நம்ம போடக்குள்ளே. அதனால் இந்த மாதிரி வந்துட்டு ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தையல் போடுங்க. இப்போ வந்துட்டு 3 தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சைடில் வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறு நூலெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் திருப்பி விட்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் நல்லா நீட்டாக நல்லா அழகாக இருக்கும். இப்படி நீங்கள் பிடிச்சிங்கனாவே நல்லா நீட்டு வாட்டில் நல்லா கிடைக்கும் பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.